பாஸ் லைவ்ல பிக் பாஸ் ராஜாங்கம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுல குறிப்பா சொல்லணும்னா பாத்தீங்கன்னா சாச்சனா காப்பே கூட இருக்கவங்க தான் போல இருக்கு. அதுல குறிப்பா அன்ஷிதா ஒரு பயங்கரமான பிளான் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்து ஸோ சௌந்தர்யா சாச்சனா வச்சு செய்யற மாதிரி ஒரு சில கவுண்டர் டைலாக், இன்ட்ரோ டைலாக்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அதை பேச முடியாம பெண்கள் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பேசியிருந்தா அப்பயே சாச்சனாவோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்திருக்கும். அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்கள் அணி, ஸோ ஆண்கள் அணி ஒரு திட்டம் போட அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு பயங்கரமான திட்டம் போட்டிருக்காங்க. ஆனா திட்டம் போட்டு என்ன, அது செயல்முறைப்படுத்துறதுனாடி சொல்லி முடிச்சிருவாங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் ஆரம்பிச்சுட்டு ஃபைனலா டாஸ்க் ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்றாங்கன்னா அன்ஷிதா ஒரு ரோல், ஸோ எல்லாமே அவங்கவுங்க ரோலை டிசைன் பண்ணிக்கணும்னு சொன்னாங்கல்ல. அன்ஷிதா வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த நாட்டில், ராணியோட நாட்டில் எனக்கு பங்கு இருக்கிறது, ஸோ நான் எப்படியாவது ராணி ஆக வேண்டும் அப்படின்றதுக்காக, ஸோ அந்த அப்பா இருக்கார்ல, ராணியோட அப்பாவுக்கு பிறந்த மகள் தான் நானு, ஸோ எனக்கும் இந்த ராஜாங்கத்துல பங்கு இருக்கணும், ஸோ அதனால நான் வந்து அந்த ராஜாங்கத்தை வந்து பறிக்கணும், அதுல நான் போய் ராணியா உட்காரணும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் கிட்ட சொல்றாங்க. முத்துக்குமார் என்ன ஐடியா சொல்றாங்கன்னா, நீங்க போய் அந்த ராஜாங்கம் ராணுவ ராஜாங்கம் கிட்ட போய் ஹெல்ப் பண்ணி அவங்க கிட்ட ஹெல்ப் வாங்கி அவர்கிட்ட சுமூகமா பேசி இதெல்லாம் பண்ணி வேற பேசாம நீ காதல் வயப்பட்டுரு, அவர் ராணுவ லவ் பண்ணி காதல் வயப்பட்டு இந்த ராஜாங்கத்தை கைப்பற்றுரு, ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணி நீ இங்க ராணி ஆயிருன்ற ஒரு திட்டம் போட்டிருக்காரு. இதுக்கு நைட்டு போய் செயல்படுன்ற மாதிரி ஒரு பக்கம் அன்ஷிதா பிளான் பண்ண போறாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு பக்கம் முத்துக்குமார் தான் ஸ்பையா இருப்பான் அப்படின்ற மாதிரி ஆண்கள் அணி டிசைட் பண்றாங்க. உள்ள மீட்டிங்ல முத்துக்குமாரை தான் ஸ்பையா வச்சிருப்பாங்க, பெண்கள் அணி முத்துவை தான் செலக்ட் பண்ணுவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா முத்துக்குமார் எந்த ஒரு மீட்டிங்ல சேர்க்க வேண்டாம், முத்துக்குமாரை ஒதுக்கி வைக்கலாம். இப்ப என்ன சொல்றாங்க, ராஜாங்கத்துல முத்து வரக்கூடாது, சோ அதனால முத்துவை கம்ப்ளீட்டா ஒதுக்கி வச்சுட்டு சைலண்டா வந்து அவனை இன்வால்மெண்டே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பாய்ஸ் டீம் திட்ட போடுறாங்க. ஜெஃப்ரி நீ தான் தெள்ள தெளிவா பாத்துக்கணும், உன்னை நம்பி தான் நாங்க விடுறோம், ஏன்னா நீ ஒரு பணியாளர், ஸோ அங்க பொதுமக்கள்ல இருந்தா ஸ்பையா வர முடியும், பணியாளரா நீ எல்லாத்தையும் டேக் கேர் பண்ணிடணும், யார் யாருக்கு என்ன தீர்ப்போ பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுல நீ தான் அட்ரஸ் பண்ணணுன்ற மாதிரி ஜெஃப்ரி கிட்ட சொல்லிடுறாங்க. ஜெஃப்ரி இன்னொரு பக்கம் அப்படியே பெண்களோட அறையில் வந்து என்ன டிஸ்கஷன் போகுதுன்னா, ஸோ நம்ம முத்துக்குமார ஸ்பையா வைக்கலான்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. ஆக்சுவலா இதே டிஸ்கஷன் தான் முத்துக்குமார ஸ்பையா வைக்கலாம்னு டிஸ்கஷன் போனப்ப ஒரு பாயிண்ட்டுக்கு மேல சௌந்தர்யா சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல எல்லாரும் முத்துக்குமாரை வைப்பாங்கன்றதை நம்ம யோசிப்போம், ஆனா நம்ம முத்துக்குமாரை வைக்க கூடாது, முத்துக்குமாரை வச்சா ஈஸியா இருக்கும், அவங்க கெஸ் பண்றதை நம்ம வைக்கணும், அப்படி வைக்க கூடாது, ஒண்ணு அருணை வச்சிருங்க, இல்லைன்னா வந்து சிவகுமாரை வச்சிடலாம் அப்படின்ற டிஸ்கஷன் போது இதுல யாரை ஃபைனலைஸ் பண்ணாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சிவகுமாரை தான் ஃபைனலைஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அருண் ஃபைனலைஸ் பண்ணா பெண்கள் சைடு விளையாட வரான்னு தெரியல. இவங்க ரெண்டு பேர் இவங்க ஒரு பிளான் பண்ணா அதுக்கு ஒரு ஆப்போசிட் பிளானா அவங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜாக்லின் வந்தப்ப கூட கேர்ள்ஸ் யாருமே யார் ஸ்பைன்றதையும் சொல்லலை, எதுவுமே சொல்லாம அப்படியே மறைச்சு வச்சுட்டாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்ட்ரோ, ராணி என்ட்ரி ஆகும்போது இன்ட்ரோ கொடுக்கணும் இல்லையா, அதுல என்ன பண்ணாங்க, இன்ட்ரோ கொடுக்கறதுக்காக பணிப்பெண் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. பேசும்போது என்ன பண்ணிட்டாங்க, செமையான டைலாக்குங்க, ஓடுவதில் வேகம், சாப்பிடுவதில் விவேகம், மக்கள் எதிர்பார்ப்பது அக்கறை, ஆனா ராணிக்கு பிடிச்சது சர்க்கரை.
அப்படின்ற மாதிரி வந்து ட்ரால் பண்ற மாதிரி அந்த டைலாக் எல்லாம் போட்டு செமையா இருந்துச்சு சௌந்தர்யா. இது என்ன பண்றாங்க, சௌந்தர்யா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிட்டு பவித்ரா கிட்டயும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தளபதியான மஞ்சரி கிட்ட சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்தையும் அக்செப்ட் பண்ணாம டிக்ளைன் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே போயிட்டு யாருக்கிட்ட ஜாக்லின் சொல்லி, நீ பண்ணு மச்சான், ஃபன்னா இருக்கு, சூப்பரா இருக்குடா, இது ஃபீல் பண்ணாத பண்ணும் போது அவங்க ரெடியா இருக்காங்க. இல்லடா இது சொன்னா சாச்சனா ரியாக்ட் பண்றா, நான் இதெல்லாம் சொல்லிட்டு அவ அங்கேயே டென்ஷன் ஆயிட்டு கோவப்பட்டுருவா போல இருக்கு, அதனால நான் சைலண்டா வெயிட் பண்றேன், சோ அது நேருக்கு நேரா சொன்னாதான் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. அன்சிதா அவங்க கேட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுன்றாங்க. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டே பேர் அக்செப்ட் பண்ணல. மஞ்சரி மற்றும் பாத்தீங்கன்னா ராஜ மாதா அவங்க ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணல. ஏன்னா ராணியை கலாய்க்கிற மாதிரி இருக்கு, ட்ரால் பண்ற மாதிரி இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா அதை என்ன மாத்திட்டாங்கன்னா எல்லாத்துலயும் விவேகம் இருக்குன்னு மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சர்க்கரைக்கு அப்புறம் வந்து ஒரு டைலாக போட்டு அப்படியே மோல்டு பண்ணிட்டாங்க. அதை வந்து வச்சு செய்யற டைலாக் தான், அதை அப்படியே வந்து கரெக்ட் பண்ணி பூசி முழுகிறதுன்னு அழகா பூசி முழுகி டைலாக பேசிட்டாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பிக் பாஸ் அந்த முரசு அடிக்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்ட்ரோ, அதுல குறிப்பா வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ வந்து யாரு கொடுத்தா சாச்சனா இன்ட்ரோ. அதுல வேற தொடங்கட்டும் ஆரம்பிக்கட்டும்ன்ற மாதிரி ஆரம்பிச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுல மஞ்சரி இதோட டைட்டில் என்னன்னா, ஸோ இந்த ராஜாங்கத்தோட இது என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஆண்கள் மீது வெறுப்பு மிக்க அரசி. எப்படின்னா அந்த ராணிக்கு கல்யாணம் ஆகல, ஆண்கள் மேல மிக வெறுப்பு இருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவையும் அவங்க அம்மாவையும் அவங்க அம்மாவை விஷம் வச்சு கொன்னுட்டாங்களாம். அவங்க அப்பாவை வந்து பாத்தீங்கன்னா சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார். ஸோ இந்த சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்ட அந்த ஆண்களின் அரசாங்கத்தை ஒழிக்க வேண்டும் என்றதை கட்டணம் கட்டி கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது தான் ராணியோட வேலை. ஸோ அந்த ராஜ்யத்தை கைப்பற்ற வரையும் ராணி வந்து சபதம் எடுத்திருக்காங்க அப்படின்றதுக்காக இந்த பக்கம் கருத்தை டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி பெண்களோட ஸ்டோரி இது, அதை பழிவாங்க வேணும் அப்படின்றதுக்காக இது பண்ணி வச்சிருக்காங்க. அதே ராணுவ சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி welcome கொடுத்தாரு. அதுல ராணுவ பாகுபலி ஆகிய நான் உறுதிமொழி எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி கை நீட்டினாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோரி என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஸோ ஒரு மக்களின் ஒருவனாக மக்களில் செல்வனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ராஜா, மக்களில் இருந்து வந்து ஒருத்தர் ராஜாவாயிருக்காரு. ஸோ அப்படி அந்த ராஜாக்கு ஒரு அம்மா இருந்திருக்காங்க. ஸோ I மீன் மக்கள்ல ஒருவா செலக்ட் ஆனார் ராஜா. ராஜாவோட ஒய்ஃபுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைக்கு இந்த ராஜாங்கத்தை கொடுக்கணுன்ற மாதிரி அவங்க டிசைட் பண்றாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல ராஜா அக்செப்ட் பண்ணாம இங்கிருந்து வெளியே போன ராணி, எப்படி இங்கிருந்து அந்த ராணி வெளியே போயிட்டு இங்கிருந்து அந்த ராணி வெளியே போயிட்டு தனியா ஒரு ராஜாங்கத்தை உருவாக்குனாங்க. அதுதான் சாச்சனாவோட ராஜாங்கம். ஸோ அந்த ராஜாங்கத்தை நம்ம பழி தீர்க்க வேண்டும். ஸோ இது வரைக்கும் 49 ராஜாங்கத்தை வெற்றி பெற்றிருக்கார் நம்ம ராணுவ. 50வது ராஜாங்கத்தை கைப்பற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி ரெண்டு ராஜாங்கமும் கைப்பற்ற வேண்டும்ன்ற மாதிரி இப்படி போயிட்டு இருக்கு. இது ரெண்டு பேரோட இன்ட்ரோ. அதுக்கு கீழே கொடுக்கப்பட்ட ரோல்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா, நான் வந்து எனக்கு இடம் கொடுங்க, நான் வெளிநாட்டுல ஐ மீன் ஒரு வேற ஒரு நாட்டுல இருந்து வரேன், என்னை துரத்தி விட்டாங்க, எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லி இந்த இடத்துல தஞ்சம் புகழ்றாங்க. எது சாச்சனாவோட இதுல ஒரு இன்ட்ரோ மாதிரி தஞ்சம் புகழ்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரோல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் மற்றும் சத்யா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரோல்ல பிளே பண்ணிட்டு அவங்க வந்து ராணியை மீட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அங்க இன்ட்ரோ கொடுத்து அவங்க என்ட்ரி பண்றாங்க. இதுல மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினி, அம்மா என்னம்மா பண்ற ரோல், வர்ஷினா முழுமையா கேரக்டரா, ஐ மீன் அந்த துரத்தி அடிக்கப்பட்ட ஒரு பெண், அவங்க இன்னும் இந்த நாட்டுல எனக்கு ஒரு இடம் கொடுக்கணும், என்கிட்ட எதுவுமே இல்லை, அனாதையா இருக்கேன் அப்படின்ற மாதிரி துணி கூட இல்லாம வந்திருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி இதுல வந்து தஞ்சம் புகழ்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க இந்த சாச்சனாவோட ராஜாங்கம், இல்ல இந்த அரசிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்குது, அரசிக்கு மேல பல விஷயங்கள் நடக்கிறதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு, ஸோ அதனால எல்லாத்தையும் கேர்ஃபுல்லா இது பண்ணி தான் இது பண்ணணுன்றதுக்காக கோர்ட்டுக்கு வெளியிலேயே உட்காரணும், நீங்க கோர்ட்டு லைன்லயே தான் உட்காரணுன்ற மாதிரி வர்ஷினியை சொல்றாங்க. அவங்களும் கோர்ட்டுக்கு வெளியே வந்து மயக்கம் போட்டு விழுற மாதிரி நிறைய சீன்ஸ் எல்லாம் பண்றாங்க. வர்ஷினி போன வாரம் டீச்சர் தூளு, இந்த வாரமும் இறங்கி செய்யறியாமா பயங்கரமா கேரக்டரை, பயங்கரமா வந்து அந்த கேரக்டர்ல இன்னசென்ட் கேரக்டரா இருந்து பயங்கரமா பண்றாங்க. மயக்கம் போட்டு விழும்போது எதிர் நாடும் இந்த நாடும் தண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் யாரு தளபதி கிட்ட சிக்கி மாற்ற சீன்ஸ் எல்லாம் பயங்கரமா இருந்துச்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இது ஆண்கள் தரப்புல வந்து பாத்தீங்கன்னா அருண் மற்றும் ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த சாச்சனா நாட்டில இருந்து ஒரு பெண்ணை வந்து லவ் பண்ணி அந்த லவ்வை வீட்டுல தெரிஞ்சு அவங்க அக்செப்ட் பண்ணாம இந்த நாட்டிற்கு தஞ்சம் புகுந்த ஒரு நபரு. இவங்க ரெண்டு பேரோட கான்செப்ட் இதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு ரஞ்சித். பேசினது வந்து ஃபுல்லா எபிசோட்ல காட்டல, லைவ்ல காட்டல. ரஞ்சித் ஏதோ நான் ராஜாவை மீட் பண்ணி பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில ரெக்வஸ்ட் பண்ணி இது ஒரு பக்கம் ரஞ்சித் சீக்வன்ஸா நடந்துட்டு இருக்கு. ஓவராலா பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நல்லா ஆரம்பிச்சு சூப்பரா போயிட்டு இருக்கு. இதுல கொடுக்கப்பட்ட ரோல்கள் யார் யாரெல்லாம் நல்லா பண்றாங்கன்னா தீபக்கோட ரோல் தீபக் நல்லா பேசுறாரு, மஞ்சரியோட ரோல் மஞ்சரி நல்லா பண்றாங்க. இதுல கூட அருண் இருக்காருங்களேங்க. சோ இவங்க பேசிட்டு இருக்காங்க, மஞ்சரி ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கும்போது நடுவுல வந்து இரிட்டேட் பண்ற மாதிரி கத்துற மாதிரி. சோ அருண் திருந்தவே மாட்டார், கடைசி வரையும் திருந்த மாட்டார் அருண், ஒரு டாஸ்க்ல கூட திருந்த மாட்டான்னு தெரியுது. சோ மஞ்சரியோட ரோல் சூப்பரா இருந்தது, சௌந்தர்யா அந்த பணிப்பெண்ணோட ரோலும் இது நல்லா இருந்தது. இப்போதைக்கு எல்லாரோட ரோலுமே நல்ல ரீதியில பண்ணிட்டு இருக்காங்க. சோ அடுத்தடுத்த வீடியோல என்ன நடக்குதுன்றதை வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.